ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து சனி ராகு சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை எங்கே இருந்தாலும் சரி, அப்போது இந்த அன்பர்களுக்கு வந்து அந்த சனி ராகு சேர்க்கை வந்து எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும், எந்த மாதிரி ஒரு நெருக்கடியை கொடுக்கும், இதுலேருந்து தீர்வு என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். ஏன்னா பரிகாரத்தை வந்து நான் கடைசியில் சொல்லலான்னு இருக்கிறேன், இடையில எப்போ வேணாலும் சொல்லுவேன். பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பரிகாரம் உள்ளே வந்துடும், சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே வந்து இந்த சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு வித நெருக்கடி கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி ராகு சேர்க்கை இந்த இரண்டு கிரகத்தோட சேர்க்கை வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்குதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டத்தை கொடுக்கும். சனி பகவான் உட்கார்ந்துருந்தாலே அந்த இடம் வந்து போராட்டம், ராகு இருந்தால் அதை விட பெரிய போராட்டம். ஏன்னா இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பாவ கிரகங்கள். இரண்டு கிரகங்களும் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் தொழில் போராட்டம், குடும்பஸ்தானத்தில் இருந்தால் குடும்பம் போராட்டம், குடும்பம் அமையாத சூழ்நிலை, இப்படி ஏதோ ஒரு அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து மிகப்பெரிய போராட்டத்தை கொடுக்கும். சரி, எட்டாம் இடத்துல இருந்தால் ஆயுள் போராட்டம், ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள போராட்டம். அப்போ இவங்களுக்குலாம் ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்கும்ல, பிரச்சனை ஒன்று இருந்தால் கண்டிப்பாக தீர்வு இருக்கும். தீர்வு இல்லாமல் பிரச்சனை ஆண்டவன் கொடுக்கறதே இல்லை. அப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து அந்த அமைப்பு இருக்குது. என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் இது சரியாக வரும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். சனி ராகு அப்படிங்கிறது வந்து 12 ராசிலே பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் என்று சொல்ல குடும்பஸ்தானத்தில் இருந்தால் குடும்பம் அமையிறதுல வந்து மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல வந்து ஆசை அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து உடனே வருமானம் கிடைக்காது. அப்படியே வருமானம் கிடைச்சுன்னா நம்மளுக்கு வந்து குடும்பத்துக்கு உண்டான சூழல் பத்தாது. அடுத்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு தடை இருக்கும். பேப்பர்னா என்ன? டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பட்டா சம்மந்தப்பட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை, டாக்குமெண்ட்டை பிழை திருத்தம், அண்ணன் தம்பி சகோதரர்களுக்குள்ள உறவு இல்லாத சூழ்நிலை, ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை, மச்சனை மாமனார் என்று சொல்லக்கூடிய உறவுகளோட சண்டை, இது மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி வச்சுருக்கோம். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சொல்கிறோம்ல, இந்த இடத்துல இருந்தால் அப்படின்னாச்சுன்னா வீடு கட்டுறதுல ஒரு போராட்டம். இல்லையே வீடு கட்டிட்டேன், கட்டினதுக்கப்புறம் கடன் கட்டுறதுக்கு பெரிய போராட்டம். வீடுனாலே போராட்டமாக இருக்கும். அப்போது சனி ராகு சம்மந்தப்பட்டுட்டு நீங்கள் பழைய வீடு தான் கட்டணும், அதுதான் சிறப்பு. பழைய வீடு தான் வாங்கணும், அதான் சிறப்பு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலப்போக்கில் வந்து விதி வசத்தால் வந்து வீடு வந்து அவங்களே வந்து சாமி கும்பிட்டு அவங்களே கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி கட்டும்போது தான் மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். அப்போ இதில் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில காலகட்டங்களில், சில காலகட்டம் என்ன காலகட்டம் வரும், ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி அல்லது சுக்கிர தசை, இந்த மாதிரி திசைகள், அதாவது பாதகாதி மாரகாதி தசாபுத்தி நடக்கும்போது தான் இந்த விஷயங்கள் வந்து தலை தூக்கி நிற்கும். மற்ற நேரங்களில் வந்து சத்தம்லாம் படுத்திருக்கும். இப்போ வரிசையாக பாருங்கள், ஒரு ஒரு தெருவில் நடந்து வர்றீங்க, ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு நாய் கட்டி போட்டிருப்பாங்க. ஒரு வீட்டில் வரும்போது அந்த வீட்டு பக்கத்தில் வரும்போது அந்த நாய் குலைக்கும். கடைசி வீட்டு நாய் குலைக்குமா? குலைக்காது. அதை தாண்டி அடுத்த வீட்டுக்கு வரும்போது அடுத்த நாய் குலைக்கும். இப்படி தானே? அதே மாதிரி தான் கிரகங்களும். எந்த அளவுக்கு வந்து அந்த கிரக திசா புத்திகள் கிரகங்கள் பார்த்து கோச்சாரத்தில் வந்து உள்ளே வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆகிறதும், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, பாதகம், மாரகம், 6 8 சம்மந்தப்பட்ட திசா புத்தி நடக்கும்போது தான் இந்த பிரச்சனை வந்து தலைக்கு மேலே தூக்கி நிற்குமே தவிர அதுவரை அது அப்படியே சத்தமெல்லாம் படுத்திருக்கும். ஏன் அதாவது ஒரு 3 படத்தில் சொல்லுவாங்கல்ல, இந்த ரஜினி முருகன் படத்தில் பேசுவாங்கல்ல, இப்போது பேசப்பா அப்படிங்கும்போது பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் உட்காந்துருப்பாங்கல்ல, அது மாதிரி எனக்கு நேரம் வரட்டும் நேரம் வரட்டும்னு சொல்லி சத்தமெல்லாம் உட்காந்துருக்கும். நேரம் வரும்போது வச்சு செய்யும். இதெல்லாம் வந்து நான் அனுபவத்தில் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கிறேன். இந்த சனி ராகு பற்றி சமீபத்தில் வந்து ஒரு அன்பருக்கு வந்து நான் ஒரு பரிகாரம் கொடுத்து அது சக்ஸஸ் ஆன பரிகாரம். அதனால தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறக்காக சொன்னதுனால உங்கள் வீடியோவில் உங்களுக்கு தயார் பண்ணேன். சரிங்களா? சரி, 5ஆம் இடம் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் போராட்டம், குழந்தையே போராட்டம், குழந்தை இல்லாத சூழ்நிலை, அதிர்ஷ்டமே ஒரு போராட்டமாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த இடமெல்லாம் ஆசையாக இருக்கும். ராகு உட்காந்துருக்கிறாருல, ராகு உட்காந்துருக்க என்ன பண்ணுவாருன்னா அந்த இடத்த வந்து ஆசையை தூண்டிகிட்டே இருப்பார். அதை அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் ஒரு ஆசையை தூண்டுவார். ஆனால் சனி பகவான் என்ன பண்ணுவார்னாச்சுன்னா அதை அப்படி தடை பண்ணிக்கிட்டே இருப்பார். சத்தம் இல்லாமல் இரு, நீ ஆசை கிளப்பிக்கிட்டே இரு, நான் தடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது நீ பேசிக்கிட்டே இரு, நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற லெவலில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து 6ஆம் இடத்துல இருந்தாச்சுன்னா நல்ல வேலை இருக்காது. ஆனால் வேலைன்னா இவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து வேலை அமைஞ்சிடும். வேலை அமைஞ்சு வேலையில் வந்து மிக பிரம்மாண்டமாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் கடன் தீரவே தீராது. 60,000 70,000 80,000 1 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் அதுக்கு மேலே தலைக்கு மேலே கடன் இருக்கும். சரி, எல்லாமே இல்லையா அப்படின்னா தீராத ஒரு நோய் இருக்கும். இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை உள்ள வச்சிருப்பாரு. 7ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு வைங்களாம், உங்கள் ராசி லக்கணத்துக்கு 7ல் உட்காந்துருக்க சனிராக இருக்குது, கண்டிப்பாக களத்திர அமைகிறதுல பெரிய பிரச்சனை இருக்கும். திருமணம் அப்படின்னாலே வாழ்க்கையில் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து இவனுக்கு நோக்கி நோக்கி நடந்து நடந்து அழுத்து லாஸ்ட்டு ஒரு காலத்தில் வந்து எனக்கு எதுவுமே வேண்டாப்பான்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஆர்வம் அதே மாதிரி இருக்கும். திருமணத்தை முடிச்சே ஆகணும், நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் வெறி இருக்கும். வெறி இருக்கிற அளவுக்கு அந்த கிரகங்கள் வந்து உங்களை வந்து செய்ய விடாத, செய்யக்கூடாத அளவுக்கு தூண்டும், இறுக்கி பிடிச்சிக்கோ. அடுத்து 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆயுள் பதட்டமாகவே இருப்பாங்க. நம்மளுக்கு அப்படி நடந்துருமோ, ஒரு வண்டியில் போகும்போது பார்ப்பாங்க, ஆமாம் அந்த வண்டி போகுது இடத்துல வர வண்டியார மேலே இடிச்சிருவானோ, ஆஹா கவனமாக போகணும், இந்த பயம் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். டிராவலில் வண்டி நம்ம டிரைவர் நல்லா தான் ஓட்டி போயிட்டு இருப்பாரு, நம்ம நல்லா தான் உட்காந்து போயிட்டு இருப்போம். ஆனால் ஏத்தால வர்ற வண்டி வேகம் ஸ்பீடெல்லாம் பார்க்கும்போது அந்த வண்டிக்காரன் மேலே வந்து இடிச்சிருவானோ, ஆஹா இடிக்க மாட்டான், இறைவா காப்பாற்றிக்க, இந்த மாதிரி ஒரு மனநிலை உள்ள உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அடுத்து 9ஆம் இடம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து தெய்வத்தை குறிக்கிற இடம், கோவிலை குறிக்கிற இடம் அப்பா ஸ்தானம். அப்போ அப்பா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு போராட்டம், அப்பா கூட சண்டை சச்சரவு, பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அடையிறதுல வந்து கோவிலுக்கு போனாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை. ஏன்னா 9ஆம் இடம் கெட்டு போச்சு. அப்போ நல்ல ஒரு தானம் தர்மம் பண்ண உண்டான சூழல் வராது. மனசுக்குள்ளே வந்து நம்மளுக்கு அதை செய்யணும் இதை செய்யணுங்கிற ஆசை இருக்கும். சனி பகவான் எந்த ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்றாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம வந்து அதிகமாக வெளியே வந்து நம்ம செய்ய முடியாது. உதாரணமாக சொன்னால் சனி பகவான் 9 இருக்கிறவங்க பாருங்கள், கோவிலுக்கு வந்து சாமிக்கு ஒரு திருவிழா நடக்குது, கோவிலுக்குன்னு சொல்லி வசூலுக்கு இல்லை காணிக்கைன்னு வந்தாங்கன்னா எல்லாரும் 100 ரூபா போடுறாங்கன்னா அந்த ஆள் மட்டும் 1 ரூபா 1.5 ரூபா 2 ரூபா இவ்வளோ தான் போடுவார். கஞ்சனாக இருப்பார். எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான். அப்போ பாக்கியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கஞ்சத்தனமாக தானே வரும். சனி பகவான் இருக்கிற இடம். ஆனால் அவர் கொடுக்கணுங்கிற மனநிலை இருக்கும். யாரும் வரக்கு மேலே பேசுவார், நீ வந்தாச்சுன்னா நான் உனக்கு 1000 ரூபா காணிக்கை தான் தர்றேன், நீ வந்துடு அப்படிம்பாரு. வந்த உடனே பாக்கிறதுக்கு காசு எடுக்கும்போது 1000 ரூபா கொடுத்து என்ன பண்ணுறது, சரி இந்தா ஒரு 100 ரூபா வச்சுக்க. இப்படி இந்த தன்மையை அதுதான் உருவாக்கும். அடுத்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். இந்த தொழில் பண்ணிடலாமா, அந்த தொழில் பண்ணிடலாமா, அதை செஞ்சு நம்ம சாதிச்சிடணும், இதை செஞ்சு சாதிச்சிடணும், அதை செஞ்சு பெருசாக பெரிய மனக்கோட்டை கட்டி இது மூலமாக இப்படி சாதிக்கணும் அப்படி சாதிக்கணும் ஒரு வெறித்தனமாக அலையிறது. ஆனால் ஒன்றுமே உருப்படாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பாவகம் அடிபட்டு போச்சு, அவ்வளோதான். சனி ராகு சனி உட்கார்ந்தாலே பாவம் கெட்டு போச்சு. பத்துல பாவக்கிரகங்கள் இருக்க சிறப்புன்னு எடுத்தாலும் ராகு கேதுக்கள் எங்கே இருக்கிறாங்களோ அதில் ஒரு ஏமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அது எந்த இடத்துல இருந்தாலும் ஏமாற்றம் இருக்கும். லக்கணத்தில் இருந்தால் ஜாதகர் ஏமாறுவார், 10ல் இருந்தால் தொழில் சம்பந்தப்பட்ட சில ஏமாற்றம் இல்லாமல் அந்த வாழ்க்கை நகரவே நகராது. அடுத்து வந்து லாபஸ்தானம். இதில் வந்து லாபஸ்தானத்தில் வந்து சனி ராகு இருந்தார் அப்படின்னா லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுவாங்க. உண்மைதான், கொட்டம். எவ்வளோ கொட்டினாலும் உங்களுக்கு பத்தாது. இன்றைக்கி 5000 ரூபா வருமானம் வருது, ஆனாலும் உங்களுக்கு திருப்தி இருக்காது. ஏன் இன்றைக்கி 1 லட்ச ரூபா லாட்டரியில் வந்துட்டு 1 லட்சம் தானே விழுந்திருக்குது, ஒரு 2 லட்சம் விழுந்துருக்கலாம்னு ஒரு எண்ணம் வரும். சரி 15 கோடியே விழுந்துட்டு அப்போ எப்படி சிந்தனை வரும் தெரியுமா? 15 கோடி விழுந்த இடத்துல இவ்வளோ கமிஷன் போச்சு, இவ்வளோ ஜிஎஸ்டி போச்சு, இதெல்லாம் போய் போக நமக்கு கையில் வந்து 13 தான் வந்திருக்குது, எனக்கு 2 வரல, அப்போ ஒரு 20 கோடி விழுந்திருக்கலாம், நல்லாயிருக்கும். எவ்வளோ வருதோ அதுலேருந்து அடுத்த ஸ்டெப்பை நோக்கி தான் நம்ம மனசு நகருமே தவிர இது போதும் அப்படிங்கிற மனப்பான்மை வந்து லாபத்தில் ஒரு நாளும் கொடுக்காது. தேவைக்கு மீறி பணம் இருக்கும், தேவைக்கு மீறி கையில் காசு இருக்கும், வீடு ஃபுல்லாக தங்க பஸ்பம் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிடுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது வந்து அதை கொடுக்கவே கொடுக்காது. லாபம் பத்தாது, கொண்டா கொண்டா கொண்டான்னு கேட்டே இருக்கும். ஏன்னா ராகுங்கிறது வாய், சரிங்களா? அவருக்கு வந்து குடலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அள்ளி உள்ளே போட்டால் நேரே இந்த போர் குழாயில் ஒரு கல் தூக்கி போட்டால் எப்படி அடி வட்டம் வர போகும், அது மாதிரி எவ்வளோ போட்டாலும் ஏற்றுக்கிட்டே இருக்கும், கொண்டா கொண்டா கொண்டான்ட்டு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியே வராது, எதை கொடுத்தாலும் திருப்தி வராது. உதாரணம் சொல்லணும்னா எனக்கு லாபத்தில் ராகு, எனக்கு உண்மையிலே எனக்கு வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் திருப்தி வராது. சாமி கும்பிடுவேன், சாமி கும்பிட்டுட்டு அழகு இப்படி பண்ணியிருக்கலாமோ, இந்த பூஜை இப்படி பண்ணியிருக்கலாமோ, இல்லைன்னா அந்த சாமிக்கு பொட்டு இப்படி வச்சிருக்கலாமோ, இந்த அலங்காரங்கள் இப்போ பாருங்கள் இதே அலங்காரமாக இருக்குது, இதே நான் வேறு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறேன், வேறு மாதிரி டிசைன் பண்ணலாமா, சாமிக்கு எந்த மாதிரி அலங்காரம் பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி அந்த கிரகத்தின் தன்மைக்கு தகுந்த போல எனக்கு ஏன்னா 9ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் வந்து கேது ராகு நிற்கிறதுனால 9ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருந்து ராகு வந்து லாபத்தில் நிற்கிறார். அப்போ 9ஆம்ங்கிறது கோவில், தெய்வம். தெய்வத்தை வந்து நம்ம இப்படி கும்பிடலாமா, இல்லை இப்படி விரதம் இருக்கலாமா, இந்த மாதிரி விரதம் இருந்தால் நல்லா இருக்குமா, இந்த சாமிக்கு வந்து இந்த அலங்காரம் போதுமா, இல்லை வேற மாதிரி டிசைன் அலங்காரம் பண்ணலாமா, எல்லாரும் செய்கிறத விட டிஃப்ரெண்ட்டாக செய்யணுமே அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் பார்க்குறவங்க பார்த்துட்டு சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மனசு மட்டும் ஏதோ ஒரு குறைய நோக்கியே ஓடும். இல்லையே, சாமிக்கு ஒரு வேறு மாதிரி ஒரு டிசைனாக ஒரு செஞ்சுருக்கலாமே, ஒரு பூஜை ஒரு வித்தியாசமாக பண்ணிருக்கலாமே, இப்படி நம்ம மனசை வந்து அது பத்தாது அப்படிங்கிற நிலைமையில வச்சிருப்பாரு. 11ல ராகு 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 சனி சேர்ந்தாச்சுன்னா 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். எவ்வளவு தூங்கினாலும் தூக்கம் வராது, தூங்கினாலும் தூக்கம் பத்தாது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் காசு வந்து மிச்சம் வச்சாலும் பத்தாது பத்தாதுன்னு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேறு மாதிரி இருக்கும், அவங்க எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுக்குமே காம்பினேஷன் வந்து உதச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த 12 ராசியிலும் லக்கணத்தில் இருக்கிறவங்க சொல்லலை, லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து திருப்தி இருக்காது. அதை செஞ்சிருக்கலாம், இதை செஞ்சிருக்கலாம், அப்படி செஞ்சிருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம், இப்படியே மனக்கோட்டையை நோக்கியே நகருமே தவிர இந்த சனி ராகு இதைத்தான் செய்வார் அப்படிங்கிறது என்னுடைய ஜாதகத்தில் வந்து 10ஆம் இடத்துல சனியும் 11ஆம் இடம் 10ஆம் இடத்துல இருக்கிற சனியையும் 11ஆம் இடத்துல இருக்கிற ராகுவையும் ஒன்றா ஒரு ஜாதகத்தில் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் யோசித்து ஒரு சில விஷயம் கிடைக்கும்போது சரியாக வந்தது. அதை பரிகாரமாக கொடுக்கும்போது எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. அதனால தான் அந்த வீடியோ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து எந்த ராகுவும் சனியும் எந்தெந்த ஸ்தானத்தோடு இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், சனி ராகு சேர்க்கை அப்படின்னு எப்படி எடுத்துக்கலாம்னாச்சுன்னா, சனியும் ராகுவும் ஒரே கட்டத்தில் இருந்தாலும் சரி, சனி நட்சத்திர சாரம், சனி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூசம், ஆமாம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும் சரி, அல்லது ராகு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் வந்து சனி பகவான் இருந்தாலும் சரி, அல்லது ராகுவும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாலும் சரி, சேர்ந்து இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இது சனி ராகு சேர்க்கை. அப்போது இந்த அமைப்பை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். நான் சொல்கிற பரிகாரம்லாம் உங்களுக்கு வந்து பல லட்சங்கள் செலவு பண்ணுற மாதிரிலாம் பரிகாரம் சொல்லவே மாட்டேன். எனக்கு இறைவன், எனக்கு என் தாய் வந்து எனக்கு அப்படி சொல்ல சொல்லின்னு சொல்லலை. சொல்கிற பரிகாரம் சிம்பிளாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான் என் தாய் எனக்கு சொல்லிக் கொடுக்குறது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அப்போது இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யலாம்னு கேட்டால், சனி ராகு சம்மந்தப்பட்டாலே சனி அப்படிங்கிறது தொலைவில் இருக்கிற கிரகம். தொலைவில் 9 கிரகத்திலும் பார்த்தீங்கன்னா சனி தான் கடைசி கிரகம். அப்போது சனி பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகுவோட சேர்ந்து இருக்கும்போது அந்த ஸ்தானம் என்னன்னு பாருங்கள். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு சம்மந்தப்பட்டு 2ஆம் இடத்துல வந்து இருக்கிறாங்க, குடும்பமே அமையலை, ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறது? நீங்கள் குடும்பத்தை எப்படி அமைச்சிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உள்ளூரில் பொண்ணு தேடாமல் லாங்கில் தொலைவில் ஒரு 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல நீங்கள் பொண்ணோ மாப்பிள்ளையோ வரம் தேடினீங்க அப்படின்னாச்சுன்னா அது சிறப்பாக இருக்கும். ஒன்று. அதே சனி பகவான் வந்து அந்நிய தொலைவுன்னு எடுத்துக்கலாம். இருக்கிறதுலே கடைசி எடுத்துடுங்க. இவர் திருநெல்வேலியில் இருக்கிறீங்கன்னா மெட்ராஸில் பொண்ணு பாருங்கள், மெட்ராஸில் இருக்கிறீங்கன்னா கன்னியாகுமரியில் பொண்ணு பாருங்கள். புரியுதுங்களா? இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போது நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து சனி ராகுக்கு வந்து நிறையா கோவில் இருக்குது. பழமையான பத்திரகாளியம்மன் கோவில் வழிபாடு செய்யலாம். பழமையாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி கோவில் வழிபாடு செய்யலாம், சிறப்பு. ஆனால் பிரச்சனைன்னு ஒன்று தீர்றதுக்கு ஒரு வழி இருக்கும்ல. அப்போ நீங்கள் அதை எதுக்கு நீங்கள் எப்படி அதை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, ஒருவருக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து பிரச்சனை, என்கிட்ட ஜாதகம் பார்த்த அன்பருக்கு வந்து 4ஆம் இடத்துல பிரச்சனை. அவங்களுக்கு நான் சொன்ன பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா, அவங்க இருக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க இருக்கிறது பெங்களூரில் இருக்கிறாங்க. சரிங்களா? பெங்களூரில் இருந்து பெங்களூருக்கும் நம்ம இருக்கிற ஊருக்கும் கனெக்ட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 500 600 500 கிலோமீட்டர் பக்கம் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்களா? சனி அப்படிங்கிறது இரும்பு, ராகு அப்படிங்கிறது ட்ரெயின், ரயில்வே. ஏன் ரயில்வே அப்படின்னாச்சுன்னா பாம்பு மாதிரியே ஊர்ந்தே தான் போகுமே தவிர அது வந்து பஸ்ஸு மாதிரிலாம் கட்டடிச்சு போகாது, பாம்பு மாதிரியே தான் போகும் ட்ரெயின். அதோட அமைப்பு அதுதான். அப்போ சனி வந்து அந்த சனி வந்து அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு, எந்த வித மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த பைப்பர் எந்த பிளாஸ்டிக்கும் கலந்துக்காமல் தனி மெட்டீரியல் இருக்கிறது இரும்பு, சனி சம்பந்தப்பட்ட ஆதிக்கம். ட்ரெயின் அப்படிங்கிறது வந்து போகிறது, பாம்பு மாதிரியே போகிறது, கம்பி மேலேயே போகிறது. அப்போ சனி ராகு சேர்க்கை வந்தாச்சு. அவங்கள்ட்ட நான் சொன்ன பரிகாரம் என்ன பரிகாரம் கேட்டால், அந்த நீங்கள் வந்து இங்கேருந்து ட்ரெயின் ஏறி, அதாவது நீங்கள் வந்து ட்ரெயின் ஏறி முத்தாரம்மன் கோவில், என் தாயின் திருக்கோவிலுக்கு வாங்க, சாமி கும்பிட்டு போங்க, உங்கள் பிரச்சனை சரியாகும்னு சொன்னேன். சரியாச்சு. எப்படி சரியாச்சு? அவங்க இருக்கிறது பெங்களூர், சரிங்களா? பெங்களூர். அதில் இதில் என்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கக்கிட்ட வந்து நான் ஒரு விஷயம் கேட்கும்போது, இந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான சூழல் அமைக்கும் போது என்ன பண்ணு கேட்கும்போது, அவங்க திருச்சியில் இருக்கிற ஒரு கோவில் சொன்னாங்க, ஒரு காளியம்மன் கோவில் சொன்னாங்க. அந்த காளியம்மன் கோவில் தான் சாமி கும்பிட்டாங்க, வெக்காளியம்மன் கோவில் சாமி கும்பிட்டுருந்தாங்களாம். அந்த வெக்காளியம்மன் தான் அவங்க வந்து இடம் வாங்கி கொடுத்தது அப்படின்னு தான் அவங்களுடைய முதல் ஸ்டேட்மெண்ட் எனக்கு கொடுத்தது. அப்போ நான் யோசிக்கிறேன், சனி ராகு சம்மந்தப்பட்டிருக்குது, சனி ராகு சம்மந்தப்பட்டு இவங்களுக்கு வந்து வீடு அமைஞ்சிருக்கு அப்படின்னாச்சுன்னா வெக்காளியம்மன் மூலமாக அமைஞ்சிருக்குது. அப்போ இவங்க இருக்கிற இடத்துக்கும் வெக்காளியம்மன் கோவிலுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் கனெக்ட் பண்ணி அப்படின்னா அதுவே 10-300 கிலோமீட்டர் வரும். அப்போ இடம் வாங்கி கொடுக்கறதுக்கே இவங்களுக்கு வந்து வீடு சம்மந்தப்பட்ட நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வாங்கி கொடுக்கறதுக்கே இவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வணங்காமல் அங்கேருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தள்ளி வந்து தான் வணங்கியிருக்காங்க. அந்த தெய்வம் வாங்கி கொடுத்துருக்கு, அதுவும் காளியம்மன், வெக்காளியம்மன்.
சரிங்களா? அப்போது சனிங்கிற டிஸ்டன்ஸ் இவங்க மெயின்டைன் பண்ணி காளியம்மனை வந்து வணங்கியிருக்காங்க, கிடச்சிருக்குது. மறுபடியும் அந்த இதில் அதே வீட்டில் பிரச்சனை வருது, எப்படி சரி கட்டி கொண்டு வரலாம் அப்படிங்கும்போது அதே விஷயத்தை வந்து நீங்கள் பிரச்சனை அப்படிங்கிறது எட்டாம் இடம். எட்டாம் இடத்துக்கு உண்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆச்சுன்னா சூரசம்ஹாரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வெட்டு குத்து அடி இது எல்லாமே அசிங்க அவமானங்கள் எல்லாமே அதானே. அப்போ சூரசம்ஹாரம் பண்ணுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சூரனை வதம் செய்கிறாங்க. வதம் செய்யும்போது அவர் தலை கீழே விழுது, அதில் ரத்தம் கீழே விழுது. அப்போ அங்கே எட்டாம் இடம் சம்மந்தப்படுது. இந்த எட்டாம் இடம் சம்மந்தமாக ஒரு கோவிலை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவில் தேர்ந்தெடுத்தேன். அப்போது நீங்கள் வந்து என் தாய் முத்தாரம்மனை நோக்கி வணங்கிக்கிங்க, கண்டிப்பாக பிரச்சனை சரியாகும். சரியானதுக்கப்புறம் வந்து கோவிலில் வந்து நீங்கள் வணங்குங்க, என் தாயை வணங்கிங்க. என்னுடைய பதில். அது எப்படி ஏன் அதை எடுத்தேன் அப்படின்னாச்சுன்னா லாங்கில் வரணும் அவங்க. இதே அமைப்பு வந்து பெங்களூரில் இருந்து கேட்டவங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பதில். இதே சனி ராகு சம்மந்தப்பட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நான் இருக்கிற ஊரில் என் தாய் திருக்கோவில் இருக்க ஊர் தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா நான் இங்கே கொடுக்க மாட்டேன். இதுக்கு பதில் எப்படின்னு கேட்டால் இங்கேருந்து ட்ரெயின் ஏறி நீங்கள் வேறு ஊருக்கு போகணும், லாங்கில் போகணும். அப்போது உங்கள் ஊர் அருகில் இருக்கிற உங்கள் வீட்டு அருகில் இருக்கிற காளியம்மன் சம்மந்தப்பட்ட கோயிலும் வணங்கலாம். அது அப்பப்போ சிறு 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 தேவைக்கு நீங்கள் வணங்கிக்கலாம், அது சிறப்பு. ஆனால் பிரச்சனை தலைக்கு மேலே போயிட்டு வெள்ளம் தலைக்கு மேலே போகுது, அந்த வெள்ளத்தை சரி செய்யணும். அதை நம்ம பிரச்சனை வந்து வெளியே வரணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அங்கேருந்து ட்ரெயினில் ட்ராவல் வந்து நீங்கள் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகி அதுக்கு அங்கே என்ன காளியம்மன் கோவில் பிரம்மாண்டமாக இருக்க அந்த கோவில் வழிபாடு செய்யலாம். சரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி எடுக்கலாம் ஒரு சிம்பிளாக லாஜிக்காக சொல்கிறேன் பாருங்கள். திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து இந்த அமைப்பு சனி ராகு சனி செவ்வாய் சனி ராகு சேர்க்கை இருக்குது. இவங்களுக்கு வந்து நாலாம் இடம் சம்மந்தப்பட்டு இல்லை ராசிக்கு எங்கேனாலும் இருக்கலாம். அவங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் சரி, அவங்களுக்கு அந்த சனி ராகுவால் ஏற்பட பிரச்சனை தீர்றதுக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து நேராக இங்கே சத்தியமங்கலம் வந்துடலாம். பண்ணாரி சத்தியமங்கலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வனபத்திரகாளியம்மன் கோயில் இருக்குது, பிரபலமான கோயில். அப்போது நீங்கள் ட்ரெயினில் வரணும், பஸ்ஸில் வரக்கூடாது, ஃப்ளைட்டில் வரக்கூடாது, சரிங்களா? ட்ரெயினில் வந்தால் தான் சனி ராகு இயங்க ஆரம்பிக்கும். சனி ராகு தான் உங்களுக்கு பிரச்சனை. அந்த சனி ராகியை நீங்கள் இயக்கிக்கிட்டே தான் லாங்கில் வரணும். அதை அந்த சனி ராகை இயக்கிக்கிட்டே நீங்கள் லாங்கில் வந்து அங்கே இருக்கிற பத்திரகாளி அம்மன் அங்கே போய் வணங்கும் போது உங்களுக்கு ரிசல்ட் வந்து உங்களுக்கு சாதகமாகவே வருமே தவிர நெகட்டிவாக வரவே வராது. இப்போ பெங்களூரில் இருந்தவங்களுக்கு என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயில் எடுத்து கொடுத்துருக்குறேன். சரி, இங்கே இருக்கிறவங்க கல்கத்தா காளியூரும் எடுத்து கொடுக்கலாம். பணம் நிறையா இருந்தால் பிரச்சனை பெருசாக இருக்குது, வேறு வழி இல்லை. கல்கத்தாவில் இருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு ட்ரெயின்லேயே போய் சாமி கும்பிட்டுவாங்கன்னா கும்பிட்டு தான் நடக்கும். எந்த ஸ்தானம் வழியாக அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கோ அந்த ஸ்தானம் கண்டிப்பாக அந்த தாயின் அனுக்கிரகத்தால் வந்து உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். ஏன்னா சனி அப்படிங்கிற லாங் டிரைவிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும், சரிங்களா, லாங்கில் போகிறது சனி.
ராகு அப்படிங்கிற ட்ரெயின் மேலே ஏறி போகும்போது சனி ராகு சேர்க்கை அப்படியே கொண்டு போய் தெய்வத்தை கொண்டு வழிபாடு செய்கிறோம். தெய்வம் வந்து எப்பா உன் வேலை என்ன, அவன் கஷ்டப்படுத்தணும் கஷ்டப்படுத்தியாச்சு, அதை கஷ்டப்படுத்தியாச்சு, அதெல்லாம் பண்ணியாச்சு. சரி, அவன் இப்போ வந்து உன் மேலே ஏறி தான் என்ன வணங்க வந்திருக்கிறான், வணங்கியாச்சு, ஓகே. நீ அவனை கர்ம வினைப்படி கஷ்டப்படுத்தணும் அமைப்புப்பட்ட கஷ்டப்படுத்தணும்னு ஆசைப்பட்டா கஷ்டமும் படுத்தியாச்சு, நஷ்டமும் பட்டாச்சு. இப்போ உன் மேலே குதிரை வண்டி மாதிரி குதிரை மீது ஏறி என் மேலே வந்து என்கிட்ட வந்து அவன் வரம் கேட்குறான், நான் வரத்தை கொடுக்குறேன், அவனுக்கு கொடுக்க வேண்டிய கஷ்டத்தை நீ நிவர்த்தி பண்ணிவிட்டு ஒதுங்கிக்கோ அப்படின்னு அந்த தெய்வம் சொல்லும். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை சரியாகும். அப்போ எப்போவுமே சனி ராகு சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வீட்டுகளிலே இருக்கிற கோவிலை சாமி, ஊர்லேயே இருக்கிற கோவிலை சாமி கும்பிடும்போது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருது அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஊரில் இருக்கிற காளியம்மன் இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்வதை விட்டுட்டு அப்படியே ஒரு பக்கத்து ஊரில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பக்கத்து ஊரில் யாருக்காவது இது மாதிரி பிரச்சனை இருக்கிறாச்சுன்னா அவங்கள வந்து உங்கள் ஊரில் வந்து இருக்கிற காளியம்மன் கோயிலை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சனி ராகுவால் ஏற்படும் தொல்லைகள் எல்லாமே கண்டிப்பாக அகலும். அனுபவத்தில் ஒரு சில விஷயம் சொன்னேன், அது சரியாக இருந்ததுனால இது மக்களுக்கு வந்து இந்த சனி ராகு அவங்களுக்கு 4ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டிருக்குது. அதனால வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை, அதுக்கு அங்கேருந்து இங்கே வந்தாங்க. இதே 7ஆம் இடம் கணவன் மனைவியில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இங்கேருந்து இப்படி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போய் நீங்கள் வந்து சாமி கும்பிடும்போது சிறப்பு. சரி, உடனே ஒரு கேள்வி வரும் எல்லாருக்கும், என்னங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் இருந்திருக்கீங்க, தாய் முத்தாரம்மனை வணங்குறீங்க, நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறோம், நாங்கள் என் தாய் வணங்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். உங்களுக்குள்ள கேள்வி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என் தாய் தீர்த்து தர முடியாததை வேறு எது தெய்வம் தீர்த்து தருமான ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழும், எனக்கும் சில நேரத்தை எழும். ஆனால் விதிப்பயன் என்னவோ அதன்படி தான் தெய்வங்களும் வந்து நமக்கு வந்து வரங்கள் கொடுக்கும். விதிப்பயன் ஏன் இதே எனக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து குரு ராகு சேர்க்க வருது, சரிங்களா? முத்தாரம்மன் கோவிலை வந்து நான் நம்ம ஊரில் இருந்து மாதம் மாதம் கும்பிட்றதுக்கு பதிலாக நான் ஏன் 400 கிலோமீட்டருக்கு இங்கேருந்து முத்தாரம்மன் கோவில் சாமி கும்பிட்றேன் அங்கே வரேன்? யோசித்தேன். நமக்கு குரு ராகு சேர்க்கை இருக்குது, குருனா நான் தான், ராகுனா காளியம்மன், எனக்கு அது 3ஆம் இடத்துல இருக்குது, முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது, வெற்றி ஸ்தானத்தில் இருக்குது. அப்போ நம்ம வந்து உள்ளூரில் இருக்கும்போது போய் முத்தாரம்மன் கோவிலில் போய் எனக்கு அந்த வரம் வேணும் ஆத்தா அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்கறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்காம ஏன் என்ன கோயம்புத்தூருக்கு ஊரில் திருநெல்வேலியிலேருந்து அடித்து விரட்டி கோயம்புத்தூர் விரட்டி இங்கே உட்காரான்னு உட்கார வச்சு ஏன் மாதம் மாதம் நான் இங்கேருந்து அங்கே போகிறேன்? ட்ரெயின்லேயும் போகிறேன், பஸ்லேயும் போகிறேன். ட்ரெயினில் போகிற காலங்கள் நல்லாயிருக்கு. இப்போ யோசிக்கிறேன், ட்ரெயினில் போகிற காலங்கள் எப்படி இருக்குது, பஸ்ஸில் போகிற காலங்கள் எப்படி இருக்குன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ ஏன் நான் இங்கேருந்து அங்கே போய் கும்பிடும்போது எனக்கு அந்த ஆத்தா வரம் கொடுக்குறா? ஏன் அந்த ஆத்தா வந்து என்ன உள்ளூரில் வச்சு பொழப்புத்தனம் பண்ணாமல் என்னை கோயம்புத்தூருக்கு அனுப்பி விட்டு இங்கே இருந்து என் பேரும் புகழை கொஞ்சம் நிலைநிறுத்துன்னு ஏன் சொல்கிறான்? 3ஆம் இடங்கிறது புகழை குறிக்கிற இடம், சரிங்களா? என் லக்னத்துக்கு 8, காலதெய்வனுக்கு 3. 3ஆம் இடங்கிறது புகழை குறிக்கிற இடம். புகழுக்கு உனக்கு பேரும் புகழ் எல்லாமே உனக்கு வெளியூரில் தாண்டா, நீ வெளியூருக்கு போ, அங்கேருந்து வந்து என்ன வந்து பார், என்னால் உனக்கு இயக்கத்தை கொடுக்க முடியும். அப்போ இதே தெய்வத்தை வந்து நான் எங்கள் ஊரில் இருந்து சாத்தான்குளத்தில் இருந்து நான் முத்தாரம்மன் கோயிலில் போய் நான் வழிபாடு செஞ்சாச்சுன்னா எனக்கு இந்த அளவுக்கு அந்த அம்மாள் வரம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது.
என் ஜாதகத்தில் என்ன வழி இருக்கோ அதைத்தான் அந்த அம்பாள் எனக்கு செய்யும். நிறைய செக் பண்ணி பார்த்துட்டேன். என் தாய் முத்தாரம் கோயிலில் நிறைய விஷயத்தை நான் அனுபவப்பட்டேன். அப்போ இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து உள்ளுக்குள்ளே ஆழமாக யோசித்து யோசித்து எடுத்த விஷயத்தில் வந்து எனக்கு கிடைச்ச ஒவ்வொரு பரிகாரம் எல்லாமே வந்து பொக்கிஷம். இந்த அம்மா கொடுத்தது, என் தாய் கொடுத்தது. என் தாய் இங்கே கொடுத்து இதன் வழியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கேட்டு கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அது எந்த மாற்றம் கிடையாது. நான் சொன்ன பரிகாரம் வந்து 2 நாளில் பழிக்கலை, 4 நாளில் பழிக்கலை அப்படின்னாலும் சரி, 4 மாதத்துலேயே அந்த பரிகாரம் பழிக்காமல் போகாது. ஏன்னா என் நாக்கில் சொன்ன எல்லாமே என் தாய் சொன்ன பரிகாரம், நான் சொன்ன பரிகாரம் அல்ல. அப்போ இந்த சனி ராகு சேர்க்கைக்கு நான் எடுத்த பரிகாரம் இதுதான். இப்போ வந்து அவங்க வந்து சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல நிகழ்ச்சி அவங்களுக்கு அரங்கேறும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. கண்டிப்பாக அரங்கேறும், வாழ்க்கை சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் அதுக்கு காரணம் முதல் முதல் முழு காரணம் என் தாய் முத்தாரம்மன். அதை தூண்டி விட்டது நான். என் தாய்க்கு ஒரு பேர் வரணும், அதை வந்து நான் தூண்டி விடுறேன், அவ்வளோதான். அப்போ எனக்கு அந்த தாய் எனக்கு என்ன பண்ணுவானாச்சுன்னா, எனக்கு இது மூலமாக ஒரு பேரும் புகழையும் ஏற்படுத்தி என்ன ஒரு லெவலில் கொண்டு வரதுக்கு அவ அந்த அம்மா நான் நமக்கு கொண்டு வருவாங்க. இது காலப்போக்கில் ஒரு காலம் பதில் சொல்லணும். காலம் பதில் சொல்லும்போது நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை இதே வீடியோவில் ஒரு சில குறைகள் அப்படி இல்லை, என்ன எந்த அளவுக்கு நான் உயரத்தில் இருப்பேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த அம்பாவை நான் சொன்ன விஷயந்தான். அந்த உயரத்துக்கு வரும்போது நான் இந்த அம்பாவை வந்து மேடையில் வந்து மணிக்கணக்கில் பேசணும்னு ஆசை இருக்குது எனக்கு. மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருக்கணும், எத்தனை நாள் ஆனாலும் சரி அந்த அம்பாள் புகழ பேசிக்கிட்டே இருக்கணும். மேடை போட்டு மேடை போட்டு பேசணும். ஜோதிடர் மேடையில் போய் நான் இருந்து பேசுகிறேன்னா அங்கே இந்த அம்பாவை தான் நான் பேசணும் அப்படிங்கிற மனசில் அந்த எண்ணம் இருக்குது. சீக்கிரமாக நிறைவேறும். அந்த மாதிரி நேரம் வரும்போது இன்னும் தெளிவாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? சரி, அப்போ சனி ராகு சேர்க்கைக்குன்னு பயப்பட வேண்டாம், பயப்பட அவசியமே கிடையாது. கிரகங்கள் வந்து 9 கட்டத்தில் எங்கே ஒரு பக்கம் 12 ராசியில் எங்கே ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். அப்போ எல்லோருக்கும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனையை கொடுத்த ஆண்டவன் அந்த ஜாதகத்தை தாங்க ரிசல்ட்டே வச்சிருக்கிறான். வாழ்வும் அங்கே தான் இருக்குது, தாழ்வும் அங்கே தான் இருக்குது. அப்போ நம்ம எடுத்துக்கிற முறையை பொறுத்து இருக்குது. கரெக்டாக நம்ம எடுத்து நம்ம வெளியே வந்தோம்னாச்சுன்னா சனி ராகு சேர்க்கை மட்டும் இல்லை, எந்த ராகு சேர்க்கை இருந்தாலும் அடித்து தூக்கி தூர போட்டு வந்துட்டே இருக்கலாம். என்ன, அதுக்கு நம்ம சரியான ஆளை பார்த்து கரெக்டாக போகணும், அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கு நம்ம ஜாதகம் இடம் கொடுத்தா தான் சரியான ஒரு ஆளை பார்த்து நீங்கள் ஒரு விஷயம் செய்ய முடியும், சரிங்களா? சரி, அப்போ சனி ராகு சேர்க்கைக்கு பயப்படாதுங்க. சனி ராகு சேர்க்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு காளியம்மன் கோயிலை வழிபாடு செய்ய போனாலும் சரி, முதல்ல ட்ரெயின் இருக்கா அந்த ஊருக்கு போகிறதுக்குன்னு பாருங்கள். இல்லை பக்கத்தில் 4 கிலோமீட்டர் தான் இருக்குது, இப்போ 4 கிலோமீட்டரில் தான் இருக்கிறோம், 4 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி பஸ்ஸில் போகிறதுக்கு போல ட்ரெயினில் போய் அந்த சாமி கும்பிடுங்க. ட்ரெயினை பிடிச்சி ட்ரெயினில் ஏறி போய் அந்த சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள பிரச்சனை கண்டிப்பாக தீரும், சரிங்களா? இது வந்து நான் அனுபவப்பட்ட பரிகாரத்தை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன், சரிங்களா? தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். இதை விட இன்னும் சிறப்பான பரிகாரம் நான் உங்களுக்கு எளிமையாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். வாழ்க்கையில் நீங்களும் வெற்றி பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.